ஹாய் வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான். இந்த கண்டென்ட்டில் ஒரு மிஸ்டேக் இருக்காது, கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வாசி தான். பார்ப்போம் கண்டுபிடிக்கீங்களான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணுக்கு குளிர்ச்சியையும் மனதுக்கு அமைதியையும் தரும் நல்லை கந்தனின் ஆறாம் நாள் மாலை திருவிழா பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் விளக்கமாகவும் பேச்சு வழக்குல சொல்றேன் வாங்க. நல்லை கந்தனின் ஆறாம் நாள் மாலை திருவிழா ஒரு பக்தி கடல். வணக்கம் மக்களே. நல்லை நகர் வீதிகளில் கந்த பெருமானின் வருடாந்த பெருந்திருவிழா நாட்களில் மனம் லயித்து நிற்கும் ஒரு மாபெரும் வைபவம் இந்த ஆறாம் நாள் மாலை திருவிழா. ஆயிரம் ஆயிரம் கண்களிலிருந்து வெளிப்படும் பக்தி கண்ணீரும் உத்வேகமும் தெருவெங்கும் ஒரு புண்ணிய பூமியை உருவாக்கிவிடும். மதிய உணவு முடிந்து மாலை மணி அதிகாலை 4 மணி முதல் அதிகாலை 4 மணி 30 நிமிடங்கள் வரைக்கு மேல மக்கள் வெள்ளம் தெருக்களை நிரப்ப ஆரம்பிக்கும். பஸ்ஸிலிருந்து இறங்கி கார்ல வந்து மோட்டார் சைக்கிளில் வந்தவங்க என்று பல வழிகளில் வருபவர்கள் எல்லோர் முகத்திலும் ஒரு புத்துணர்ச்சி. எல்லோரும் கந்தப்பெருமானை காணும் ஆவலில் ஒருவித எதிர்பார்ப்போடு காத்திருப்பாங்க. இந்த ஒரு நாள் திருவிழாவிற்காகவே வெளிநாட்டிலிருந்து பல ஊர்களிலிருந்து வந்தவங்களோட குடும்பங்கள் தங்கள் சொந்தங்களுடன் கலந்து பேசி சிரிச்சு புதுப்பொலிவுடன் இருப்பார்கள். சிறுவர்கள் ஐஸ்கிரீம் தின்னவும் பலூன் பறக்க விடவும் கடையில் கிடைத்த புதிய பொம்மைகளை கையில் ஏந்தி பெருமிதத்துடன் நடக்க, பெரியவர்கள் பேச்சில் இந்த வருஷம் கந்தன் இன்னும் அழகாயிருக்கான் என்று மனம் சிலாகிப்பார்கள். சித்திரத்தேரின் அழகு வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு அனுபவம். இந்த ஆறாம் நாள் திருவிழாவின் முக்கிய அம்சம் சித்திரத்தேர் என அழைக்கப்படும் அலங்கார தேரில் முருகப்பெருமான் எழுந்தருளி வீதி வலம் வருவதுதான். அது வெறும் தேர் அல்ல, ஒரு கலைப்படைப்பு. அதில் வேலைப்பாடுகள் நிறைந்த மரச்சிற்பங்களும் வண்ணமயமான ஓவியங்களும் மின்னும் கண்ணாடி பொம்மைகளும் இருக்கும். அதில் முருகப்பெருமான் சிம்மாசனத்தில் அமர்ந்து மயில் வாகனத்தில் வலது கையில் வேலை ஏந்தி ஒரு ராஜ கம்பீரத்துடன் காட்சியளிப்பார். தேர் புறப்படும் நேரம் நெருங்க தேருக்குள் இருக்கும் மணி ஒலி மக்களை இன்னும் பரபரப்பாக்கும். தேரை இழுக்க சிவந்த கம்பீரமான கைகளும் உழைக்கும் கைகளும் ஒன்று சேர்ந்து இழுக்க ஒரு பெருமித களிப்புடன் அரோகரா கோஷம் எங்கும் பரவும். அந்த கோஷம் விண்ணை எட்டும். தேரின் அசைவு பக்தர்களின் இதயங்களையும் அசைத்துவிடும். வள்ளியம்மை மற்றும் தெய்வானை அம்மன் உடன் வரும் முருகன் இந்த மாலை திருவிழாவின் சிறப்பு. தெய்வானை அம்மன் ஒருவித அமைதியுடனும் வள்ளியம்மை ஒருவித துடிப்புடனும் முருகனுக்கு இருபுறமும் அமர்ந்திருப்பார்கள். இந்த மூன்று தெய்வங்களின் அழகு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அது நேரில் பார்த்தால்தான் உணர முடியும். பக்தர்களின் ஊர்வலம் ஓர் ஆன்மாவின் பயணம். தேர் வீதி வலம் வர அதன் பின்னே ஒரு நீண்ட வரிசையில் பக்தர்கள் ஊர்வலம். பெண்கள் பால் குடம், பூக்குடம், தீச்சட்டி, கரும்பு பாத்திரம், அலகு காவடி என்று விதவிதமான விரதங்களை எடுத்துக்கொண்டு முருகனின் அருளை பெற்றுக்கொண்டு அவனது பாதங்களை நோக்கி நடந்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் முகம் வியர்வையிலும் ஆனந்த கண்ணீரிலும் மின்னும். அது பக்தியின் ஒரு சாட்சியாக இருக்கும். இந்த ஆறாம் நாள் திருவிழா வெறும் ஒரு விழா அல்ல. அது ஒரு கலை விழா, ஒரு பக்தி பெருவிழா. நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானம் என்பது வெறும் ஒரு கோவில் அல்ல, அது ஒரு நம்பிக்கை. அதன் மூலமாக மக்கள் தங்கள் துன்பங்களை, வேதனைகளை, சந்தோஷங்களை, ஆசைகளை, கனவுகளை முருகனின் பாதங்களில் வைத்துவிட்டு அவனது அருளை பெற்றுக்கொண்டு ஒரு புத்துணர்ச்சியுடன் புதிய நம்பிக்கையுடன் வீடு திரும்புகிறார்கள்.
இந்த விழாவின் முடிவில் கோவில் வாசல் நோக்கி வரும் தேர் மீண்டும் கோவிலை அடைய அதன் சுற்றியுள்ள கூட்டம் மெதுவாக பிரிய ஆரம்பிக்கும். ஆனால் அவர்களின் மனதில் முருகனின் அழகு, அவனது அருள், இந்த ஆறாம் நாள் மாலை திருவிழாவின் நினைவுகள் இன்னும் ஒரு வருஷத்திற்கு உயிர்ப்புடன் இருக்கும். இது ஒரு சாதாரண மாலை திருவிழா அல்ல, இது ஒரு ஆன்மாவின் பயணம். இந்த உரையை உங்களுக்கு தேவையான பேச்சு வழக்கில் உள்ள 3000. நெல்லை நகர் கந்தனின் ஆறாம் நாள் மாலை திருவிழா ஒரு பெருங்கடல் பக்தி பிரவாகம். வணக்கம் மக்களே. நல்லை கந்தனின் வருடாந்த பெருந்திருவிழா ஆறாம் நாள் மாலை திருவிழா பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் விளக்கமாகவும் பேச்சு வழக்குல சொல்றேன் வாங்க. இது வெறும் விழா அல்ல, இது ஒரு உணர்ச்சி பிரவாகம், ஒரு ஆன்மாவின் பயணம். இந்த ஒரு நாள் திருவிழாவிற்காகவே வெளிநாட்டிலிருந்து பல ஊர்களிலிருந்து வந்தவங்களோட குடும்பங்கள் தங்கள் சொந்தங்களுடன் கலந்து பேசி சிரிச்சு புதுப்பொலிவுடன் இருப்பார்கள். நல்லை நகர் வீதிகளில் மாலை மணி அதிகாலை 4 மணி முதல் அதிகாலை 4 மணி 30 நிமிடங்கள் வரைக்கு மேல மக்கள் வெள்ளம் தெருக்களை நிரப்ப ஆரம்பிக்கும். பஸ்ஸிலிருந்து இறங்கி கார்ல வந்து மோட்டார் சைக்கிளில் வந்தவங்க என்று பல வழிகளில் வருபவர்கள் எல்லோர் முகத்திலும் ஒரு புத்துணர்ச்சி. எல்லோரும் கந்தப்பெருமானை காணும் ஆவலில் ஒருவித எதிர்பார்ப்போடு காத்திருப்பாங்க. சிறுவர்கள் ஐஸ்கிரீம் தின்னவும் பலூன் பறக்க விடவும் கடையில் கிடைத்த புதிய பொம்மைகளை கையில் ஏந்தி பெருமிதத்துடன் நடக்க, பெரியவர்கள் பேச்சில் இந்த வருஷம் கந்தன் இன்னும் அழகாயிருக்கான் என்று மனம் சிலாகிப்பார்கள். சித்திர தேரின் அழகு வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு அனுபவம். இந்த ஆறாம் நாள் திருவிழாவின் முக்கிய அம்சம் சித்திரத்தேர் என அழைக்கப்படும் அலங்கார தேரில் முருகப்பெருமான் எழுந்தருளி வீதி வலம் வருவதுதான். அது வெறும் தேர் அல்ல, ஒரு கலைப்படைப்பு. அதில் வேலைப்பாடுகள் நிறைந்த மரச்சிற்பங்களும் வண்ணமயமான ஓவியங்களும் மின்னும் கண்ணாடி பொம்மைகளும் இருக்கும். அதில் முருகப்பெருமான் சிம்மாசனத்தில் அமர்ந்து மயில் வாகனத்தில் வலது கையில் வேலை ஏந்தி ஒரு ராஜ கம்பீரத்துடன் காட்சியளிப்பார். தேர் புறப்படும் நேரம் நெருங்க தேருக்குள் இருக்கும் மணி ஒலி மக்களை இன்னும் பரபரப்பாக்கும். தேரை இழுக்க சிவந்த கம்பீரமான கைகளும் உழைக்கும் கைகளும் ஒன்று சேர்ந்து இழுக்க ஒரு பெருமித களிப்புடன் அரோகரா கோஷம் எங்கும் பரவும். அந்த கோஷம் விண்ணை எட்டும். தேரின் அசைவு பக்தர்களின் இதயங்களையும் அசைத்துவிடும். வள்ளியம்மை மற்றும் தெய்வானை அம்மன் உடன் வரும் முருகன் இந்த மாலை திருவிழாவின் சிறப்பு. தெய்வானை அம்மன் ஒருவித அமைதியுடனும் வள்ளியம்மை ஒருவித துடிப்புடனும் முருகனுக்கு இருபுறமும் அமர்ந்திருப்பார்கள். இந்த மூன்று தெய்வங்களின் அழகு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அது நேரில் பார்த்தால்தான் உணர முடியும். பக்தர்களின் ஊர்வலம் ஓர் ஆன்மாவின் பயணம். தேர் வீதி வலம் வர அதன் பின்னே ஒரு நீண்ட வரிசையில் பக்தர்கள் ஊர்வலம். பெண்கள் பால்குடம், பூக்குடம், தீச்சட்டி, கரும்பு பாத்திரம், அலகு காவடி என்று விதவிதமான விரதங்களை எடுத்துக்கொண்டு முருகனின் அருளை பெற்றுக்கொண்டு அவனது பாதங்களை நோக்கி நடந்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் முகம் வியர்வையிலும் ஆனந்த கண்ணீரிலும் மின்னும். அது பக்தியின் ஒரு சாட்சியாக இருக்கும். இந்த ஆறாம் நாள் திருவிழா வெறும் ஒரு விழா அல்ல, அது ஒரு கலை விழா, ஒரு பக்தி பெருவிழா. நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானம் என்பது வெறும் ஒரு கோவில் அல்ல, அது ஒரு நம்பிக்கை. அதன் மூலமாக மக்கள் தங்கள் துன்பங்களை, வேதனைகளை, சந்தோஷங்களை, ஆசைகளை, கனவுகளை முருகனின் பாதங்களில் வைத்துவிட்டு அவனது அருளை பெற்றுக்கொண்டு ஒரு புத்துணர்ச்சியுடன் புதிய நம்பிக்கையுடன் வீடு திரும்புகிறார்கள்.
இந்த விழாவின் முடிவில் கோவில் வாசல் நோக்கி வரும் தேர் மீண்டும் கோவிலை அடைய அதன் சுற்றியுள்ள கூட்டம் மெதுவாக பிரிய ஆரம்பிக்கும். ஆனால் அவர்களின் மனதில் முருகனின் அழகு, அவனது அருள், இந்த ஆறாம் நாள் மாலை திருவிழாவின் நினைவுகள் இன்னும் ஒரு வருஷத்திற்கு உயிர்ப்புடன் இருக்கும். இது ஒரு சாதாரண மாலை திருவிழா அல்ல, இது ஒரு ஆன்மாவின் பயணம். இந்த உரையை உங்களுக்கு தேவையான பேச்சு வழக்கில் உள்ள 3000 வார்த்தைகளுக்கு நீட்டிக்க முடியும். வேறு ஏதேனும் அம்சங்களை பற்றி விளக்க வேண்டுமா? அல்லது வேறு தலைப்பில் பேச வேண்டுமா?
என்ன இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களை வந்து விழிப்புணர்வு படுத்துக்கு அந்த கண்டென்ட் போட்டேன். இந்த கண்டென்ட் வந்து உண்மையான கண்டென்ட் இல்லாட்டி பொய்க்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. யார் யாருன்னு பிரில்லியண்டாக இருக்கீங்கன்னு பார்ப்போம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க இதை வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.